بسم الله الرحمن الرحيم. قال نبينا صلى الله عليه وسلم: ورجل ذكر الله في خلاء ففاضت عيناه، كما قال عليه الصلاة والسلام تسليم. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, 7 விதமான நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா அர்ஷனுடைய நிழலை தருவான். மஹ்ஷர் மைதானம் அப்படிங்கிற அந்த மைதானம் இருக்குத, கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய மைதானம் என்பதாக தமிழ்ல சொல்லலாம். மூத்தானதற்கு பின்னாடி எல்லோரும் எழுப்பப்பட்டு ஒரே இடத்தில் நிப்பாட்டி வைக்கப்பட்டு எல்லோரிடத்திலும் கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த மாதிரி கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு பேர் மஹ்ஷர் பெருவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு மனிதனும் அவன் அந்த மனிதன் தான் செய்த பாவத்திற்கு ஏற்ப வியர்வையில் முங்கிக் கொண்டிருப்பான். சூரியன் மிக சமீபமாக இருக்கும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஹதீஸ்கள்ல சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு நேரத்துல எல்லாரும் என் நிலை என்னாகுமோ அப்படின்னு கவலைப்படுவாங்க. நபிமார்கள்ல கூட நிறைய நபிமார்கள் யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்னவோ அப்படின்னு எல்லோரும் அச்சப்படக்கூடிய அந்த நேரத்துல கூட சிலர்களினுடைய விஷயம், ஒரு 7 விதமான நபர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து அர்ஷனுடைய நிழலுக்கு கீழே ராகத்தான முறையில அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. அந்த 7 நபர்கள்ல ஒரே ஒரு ஆள், அவரை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஒருஜுலுன், ஒருவர், அவர் யாருன்னு சொன்னா ஸக்கரல்லாஹ், அல்லாஹுவை நினைப்பதினால், ஃபி ஹலாஇன், தனிப்பட்ட தனியாக இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் நினைக்கிறதுனால, ஃபஃபாதத் ஐனாஹு, அவருடைய கண்கள்ல இருந்து ஒரு சொட்டு நீர் வந்திருந்தால் கூட இந்த மனிதருக்கு அந்த இடத்துல என்ன கிடைக்கும்? அவனுடைய அந்த அர்ஷனுடைய நிழல் கிடைக்கும். அர்ஷன்னு சொன்னா ராஜ சிம்மாசனம்னு தமிழ்ல வேணா அர்த்தம் செஞ்சுக்கிடலாம், சரியா? ஒரு ராஜா அமரக்கூடிய ஒரு சிம்மாசனம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம அமர்றதுன்னா உட்கார்ற மாதிரி உண்டான குருசிங்கிற மாதிரி தான் நம்ம என்ன செய்வோம், யோசிப்போம். ஆனா அர்ஷுங்கிறத எவ்வளவு பெருசுங்கிறத பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, அர்ஷில கொண்டு போய் முழு உலகத்தையும், முழு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும், முதல் வானத்திலிருந்து 7 வானங்களை எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் நம்ம அந்த அர்ஷில வச்சோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய நாற்காலியில அல்லது ஒரு பெரிய கட்டில்ல ஒரு மோதிரத்தை வச்சா எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். அப்ப அரிசி எவ்வளவு பெருசா இருக்குங்கிறத உங்களுடைய கற்பனைக்கு கொண்டு வர்றதுக்காண்டி அது ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த செய்தியை சொல்றேன். அப்ப அவ்வளவு பெரிய அர்ஷுக்கு கீழே அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா நிழல் தருகிறான் அப்படின்னு சொன்னா, அப்ப அது எவ்வளவு சிறந்த ஒரு பாக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பாக்கியம் ரொம்ப லேசான விஷயம். தனியா இருக்கிற நேரத்துல அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வை நினைச்சு ஒரு சொட்டு கண்ணீராவது வடிச்சிருக்கணுங்கிறது தான் இதனுடைய கண்டிஷன். இதுல யாராவது நம்மள இந்த ரமதான்ல அது மாதிரி ஒரு சொட்டு கண்ணீர் தனியா இருந்து நாம வடிச்சிருக்கோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கணும். ஒண்ணு. இன்னொன்னு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம சொல்ல வர்றத இந்த ஹதீஸ் தான் அசல் நோக்கம். இன்ன அஹ்லன் நாரி ல யப்கூன ஹத்தா லவ் உஜிரியத்தி சுஃபுனு ஃபி துமுஇஹிம் ஜரத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நரகவாசிகளுடைய அந்த அழுகை, அந்த கண்ணீர் எப்படி இருக்கும்னு சொன்னா அது கண்ணீர் கிடையாதுன்னு சொல்லி ஹதீஸ்ல வருது, ரத்தம் தான் வருமா. நரகவாசிகளுடைய உடம்பு எவ்வளவு பெருசு இருக்குங்கும் போது உதடு மட்டும் கழுத சைஸுக்கு இருக்கும், மூக்கு வந்து பெரிய தேலனுடைய சைஸுக்கு இருக்கும். அதை பார்ப்பதற்கு ஒரு விகாரம் அப்படிங்கிறத சென்ற தினங்கள்ல நாம பார்த்தோம். அதே அந்த நரகவாசிகளினுடைய அழுகை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லும் போது அவங்க அழுகுவாங்கல்ல, எபுகூன ஹத்தா லவ் உஜிரிய, அதாவது அவர்களுடைய அந்த அழுகையினுடைய அந்த இரத்தங்களில் கப்பல்களையே விடலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கடல் போன்று அவர்களுடைய அந்த ரத்தங்கள் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறத இன்னஹும் ல யபுகூன தம, அவங்க அழுகிறது வந்து கண்ணீர் வராது, ரத்தம் தான் வரும் அப்படிங்கிற செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்லி தர்றாங்க. இந்த ஹதீஸ் அபு மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி தருவாங்க. சஹீஹுல் ஜாமிங்க கிதாப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக நரகவாசிகளினுடைய கண்ணீர் எப்படி இருக்கும், ஆனால் இந்த உலகத்துல ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் அல்லாஹ் பயந்து தனிமையில நாம ஒடிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய ஆகிரத்தினுடைய, அதாவது அந்த கேள்வி கணக்கு கேட்கிற இடத்துல கூட ரொம்ப ராகத்தாக அந்த மனிதர்கள் இருப்பார்கள் அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு விதமான கண்ணீர்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் எதற்கு சொந்தக்காரர்களாக இருக்கணுங்கிறத நாமே முடிவெடுத்துக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா நல்லதை தேர்ந்தெடுத்து அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.